சங்ககிரியிலிருந்து வடுகப்பட்டி வர ரோடு இது. இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா விநாயகர் கார்டன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படியே வந்து வடுகப்பட்டிக்கு போகிறது. வடுகப்பட்டி போயிட்டு அப்படியே கோழிக்காலநத்தம் திருச்செங்கோடு போயிடும். வாங்க இந்த கார்டனுக்குள்ளே போய் பார்ப்போம். பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு கார்டன், நல்ல தார் சாலை போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் வசதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இபி கனெக்ஷன் வந்து வாங்கியிருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம். இதான் விநாயகர் கார்டன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நல்ல ரோடு, நாற்பது அடி ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு. கட் ரோடு வந்து பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோடு. ட்ரைனேஜு, நல்ல தார் சாலை, ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாம் சிறப்பாக போட்டிருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம பிளாட்லேயே வந்து கோயில் கட்டியிருக்காங்க சிறப்பாக. Approved site. இங்கேருந்து பார்த்திங்கன்னா சங்ககிரிக்கு ஒரு நாலு கிலோமீட்ரு, திருச்செங்கோட்டுக்கு ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காற்றோட்டம் உள்ள நல்ல ஒரு அருமையான ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு, நல்ல சுகாதாரத்தோடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்ல ஒரு கோயில் அமைப்போட, பக்கத்தால் எந்த விதமான சொல்கிறது ஃபேக்ட்ரி இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் எல்லாம் தோட்டம், நல்லா நீட்டாக அழகமாக காற்றோட்டம் உள்ள ஒரு வசதியான ஒரு சைட்டு. சைட்டு எப்படியும் நாலாபுரமும் பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக அமைஞ்சிருக்குது. வாங்க எஸ்கேபி PROMOTER மூலிமா நாம் இந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு பண்ணித்தரோம் மிகவும் குறைந்த விலையில். சங்ககிரி போகிற ரோடு, சங்ககிரி. இந்த பக்கம் போனோம் அப்படின்னு சொன்னால் சேலம் போயிடும், சேலம் ரோடு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஈரோடு ரோடு. இப்போ நம்ம நியூ பஸ் ஸ்டாண்டு போய் பார்த்துடலாம். சங்ககிரி நியூ பஸ் ஸ்டாண்டை. சங்ககிரி வந்து bus stand, new bus stand. நம்ம சைட்டுக்கு இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும்.